மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, அதாவது கடகத்தில் இருக்க குரு என்ன பண்ண போறார்? கடகம் உங்களுக்கு 4ஆம் பாவம், அதாவது சுக தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம் இந்த 45 நாள். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார்? அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு, பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு தசநாதன் மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காடா அப்படின்னு பார்த்துக்கோங்க. தசநாதன் தசநாதன் சொல்கிறீங்களேங்க, அப்படின்னா என்னங்க? அதுக்கும் மேலே இவன் வந்து பாருங்க, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அதிபன். அப்போ மேஷராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்தில் சுப விரயம் அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். சுப விரயம் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க, ஆக மேஷராசி அன்பர்கள் ஏங்க ஒத்த வார்த்தையில் சொல்லுங்க, இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லை நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது குரு அதிசார பயிற்சி அப்படின்னா, பொதுவாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ குரு பகவான் மிதுனத்தில் உட்காந்து நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாரு பல ராசிகளுக்கு. அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் 18 மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரார். கடகத்திலே நிரந்தரமாக உட்காந்துருவாரா? அப்படி கிடையாது. அடுத்த வருஷம் குரு பயிற்சியில் என்னென்ன மாதிரி நற்பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறேன் அப்படின்றத ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போக போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மெயின் பிக்சர் படத்துக்குலாம் ஒரு டீசர் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் எஃபெக்ட்ஸு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அடுத்த வருஷம் உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது, இது இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்குமே உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிச்சிட்டு போயிடுவார் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி சாம்பிள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன செய்ய போகிறார் பார்த்துலாம் வாங்க. அந்த விதத்தில் மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, அதாவது கடகத்தில் இருக்க குரு என்ன பண்ண போகிறார்? கடகம் உங்களுக்கு 4ஆம் பாவம், அதாவது சுக தாயார் ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம் இந்த 45 நாள். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார்? என்னோட கம்ஃபர்ட், நான் மேஷமாக இருக்கேன் அப்படின்னா என்னோட கம்ஃபர்ட், என்னோட வசதி, என்னோட அந்தஸ்து ஏதோ ஒரு விதத்தில் அப்லிஃப்ட் பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம். அம்மாக்கும் எனக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண போறாரு. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருக்குங்க. அந்த உடல் சார்ந்த உபாதைகள்லேருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கொடுக்க போறார். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 9 and 12, அதாவது பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாருங்க, மோட்ச விரயஸ்தானம் சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன்.
அப்போ இந்த சுககுரு என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு விதத்தில் பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்துவார். பொதுவாக வந்து பாருங்கள், ஏழை நாட்டு சனியிலையும் அதிர்ஷ்டம் வருமா? தாராளமாக வரும். ஏழரை நாட்டு சனியிலையும் நல்லது நடக்குமா? தாராளமாக நடக்கும். முதல்ல ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27 தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏறக்குறைய இவர் நல்லது செய்யும் போதும் அவர் வக்ரகதியிலே தான் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ ஏழு நாட்டு சனியை பற்றி நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. So lord of 9 and 12 உங்களுக்கு குரு பகவான் ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், ஒரு நல்ல வாய்ப்பு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு, பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு தசநாதன் மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காடா அப்படின்னு பார்த்துக்கோங்க. தசநாதன் தசநாதன் சொல்கிறீங்களேங்க, அப்படின்னா என்னங்க அப்படின்னு வந்து ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. தசநாதன் அப்படின்னா என்னன்னாங்க, உங்களுக்கு சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த தசைக்கு யார் அதிபன்? அவன் தான் தசநாதன். அவன் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னம் லான்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, லக்னம் தொட்டு எந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கான், அந்த இடத்துக்கும் அவனுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அவனை தீயவர் யாராவது பார்க்குறாங்களா, அதாவது அசுபன் யாராவது பார்க்குறாங்களா, சுபன் பார்க்குறாங்களா அப்படின்றத பொறுத்து நம்ம பலன் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ டீப்பாக எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னா தசை என்ன தசை நடக்குது, தசநாதன் வலுவாக இருக்கானா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தசநாதன் வலுவாக இருக்கான் அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் அப்படின்றது, கோச்சார பலன் 50% சூப்பராக நடந்துரும். சுய ஜாதகத்தில் 50%, 100% சொன்னது சொன்ன மாதிரியே நடக்கும் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? சரி, அதுக்கும் மேலே இவன் வந்து பாருங்க, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அதிபன். அப்போ மேஷராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்தில் சுப விரயம் அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். சுப விரயம் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க, நிறைய மேஷராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு காசு இல்லைங்க, ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு ஷாப்பிங் போவீங்க. ஷாப்பிங் போயிட்டு நான் தங்க நகை தான் வாங்கணும் அப்படின்றது இல்லையே, பேஷன் ஜுவல்லரிஸ் மாதிரி வாங்கலாம், ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு வாங்கலாம், அலங்கார பொருட்கள் வீட்டுக்கு வாங்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு அந்த செலவு செய்யறதுனால மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். புரியுதுங்களா? இது லார்ட் ஆஃப் 9 and 12 அப்படின்றதுனால அந்த பாவத்துக்குரிய நல்லதையும் அவன் செஞ்சிடுவான். அடுத்து இவனோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? பொதுவாகவே குருவுக்கு வந்து விசேஷ பார்வை உண்டு. 5 7 9. அந்த 5 7 9 உங்களுக்கு எந்த பாவத்தில் பதியுது அப்படின்னா 8ஆம் பாவம் துஷ்டானத்தில் பதியுது. பொதுவாக மேஷராசி அன்பர்கள் கடந்த சில மாதங்களாகவே ஒரு சில அசிங்கம், அவமானம், அவப்பேர், அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள், கண்டங்கள், இப்படி நிறைய விஷயம் வந்திருக்கு. பெண்களாக இருந்தால் கணவன் சார்ந்த உடல் ரீதியான உபாதைகள், மாங்கல்யத்துக்கு தோஷம் வரா மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு அது பர்சன்டேஜ் வந்து பாருங்கள், 5% இருக்கலாம், 10% இருக்கலாம், 20% இருக்கலாம். இந்த மாதிரி பர்சன்டேஜ் டிஃபர் ஆகுதே தவிர இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா?
அதில் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது கிடச்சிடும் இந்த 45 நாளுமே. புரியுதுங்களா? எனக்கு அசிங்கம், அவமானம், அவப்பேர், அவசொல், அதுலேருந்து யாரும் வந்து பார்த்திங்கன்னா அவன் எந்த தப்புமே செய்யலை அப்படின்றத ப்ரூவ் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த காரணத்துக்காக அசிங்கப்பட்டீங்க, அந்த காரணம் கண்டுபிடிக்கப்படும், இவங்க மேலே தப்பு இல்லை அப்படின்றது நிரூபிக்கப்படும். இது மேக்சிமம் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் வேலை செய்கிறவங்க, ஒரு பெரிய கன்சர்னில் வேலை செய்கிறவங்க, லஞ்ச புகார்னால வேலை சரியாக செய்யலை, லேடிஸ் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சார்ட் ஆஃப் அசிங்கம், அவமானம் இதெல்லாம் மாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருனோட பார்வை 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை அப்படின்றதுனால மேஷம் ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இன் ஜென்ரல் நிறைய டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். ஒரு விஷயத்தை எடுத்த அப்படின்னா அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்காமல் நான் வந்து உங்கள் மூஞ்ச முழிக்க மாட்டேன், உங்கள் முன்னாடி வந்து நிற்க மாட்டேன், உங்கள் மூஞ்சில் முழிக்க மாட்டேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே நிறைய சபதத்தோடு வாழக்கூடியவங்க தான் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க தொழில் ஸ்தானத்தில் குருனோட பார்வை அப்படின்றதுனால நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும், பொதுவாக மேஷம் யூனிஃபார்ம்டு சர்வீசஸ், கௌரவமான ஒரு வேலை, நிறைய பேர் டாக்டர்ஸாக இருப்பாங்க, ஆளுமையான வேலை செய்வாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சுய தொழில் வச்சு நீங்கள் வந்து நடத்துறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது வந்துடும். கரெக்டுங்க. நீங்கள் சொல்கிறீங்க தொழிலில் முன்னேற்றம் மேன்மைன்றது வரும், நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டுருக்கேன், எனக்கு முன்னேற்றம் மேன்மை வருமா அப்படின்னா ஜென்ரலாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னாலும் ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது 7 வருஷம் ஏறக்குறைய உங்களுக்கு சனியினோட ஒரு இம்பேக்ட், சனியினோட ஒரு ஆட்டம் அப்படின்றது உங்கள் லைஃப்பில் இருக்கும். அவரோட ரோல் வந்து உங்கள் லைஃப்பில் பிரதான பங்கு அப்படின்றது வகிக்கும். அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் உழைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சனிக்கு உழைக்கிறவங்கள தான் பிடிக்கும். உழைச்சா நிறைய நல்லது செஞ்சிடுவோம். ஆக நீங்கள் எவ்வளோ பெரிய கன்சர்ன், பெரிய ஃபேக்ட்ரி, பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் ஹார்ட் ஒர்க்கு. நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? கீழே ஒர்க்கரோட வேலை செய்ய முடியுமா? இல்லைங்க. ஒர்க்கரோட வேலை செஞ்சாதான் ஹார்ட் ஒர்க்குன்னு இல்லை. உங்களோட லைஃப் ஸ்டைல், உங்களோட வாழ்வியல் முறையை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்றத நீங்கள் செஞ்சீங்கன்னா சனி உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டான். இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு குருனோட பார்வை, இது குருனோட பயிற்சியாக இருந்தாலும் சனியினோட இம்பேக்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் குருனோட பார்வை உங்களோட 12ஆம் பாவத்தில் விழுது. அந்த 12ஆம் பாவம் அப்படின்றது மோட்ச விரயஸ்தானம். அதில் விழுறதுனால நிறைய பேர் வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி லார்ட் ஆஃப் 9 and 12, அப்போ 12க்கான வேலையை அவன் செய்வான். அதாவது உங்களுக்கு சுப செலவுகள் அப்படின்றது கொடுப்பான். அதுக்கும் மேலே நிறைய மேஷராசி அன்பர்கள் கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, நிறைய ஃபாரின் டூருக்கு போகிறது, ஒரு விசேஷம் அப்படின்னு லோக்கலில் டூர் போகிறது, இந்த மாதிரி நல்ல சந்தோஷமான ஒரு செலவுகள், சந்தோஷமான ஒரு விரயங்கள், டூர் போகிறது, நகை நட்டு வாங்குறது, இப்படி நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். ஆக மேஷராசி அன்பர்கள், ஏங்க ஒத்த வார்த்தையில் சொல்லுங்க, இந்த அதிசார குரு பயிற்சி எங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லை நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, சுக தாயார் ஸ்தானத்தில் வந்து உட்கார போகிறோம் குரு பகவான். இந்த 1.5 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். தசநாதனை மட்டும் பார்த்துக்கோ. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைனா அடுத்து 2 வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த 5 வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.